எல்லாருக்கும் வணக்கம். நீங்க செம்மையா சமைச்சாச்சு. இப்ப எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா சாப்பிடுவோம். உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி, வணக்கம்.
Oh, it's so good.
Indian food? Yeah. It, can I take a video?
Oh God.
Are you comfortable?
Sure.
Yeah. Thank you. Yeah. Can you tell me how do you like it?
Oh, it's so good.
Do you like it?
Oh, it's very good. Yep.
How about the spiciness? Do you like the spicy?
I love it.
Yeah. How about you?
Okay.
Yeah.
It's, I love that potato pea thing.
Yay.
And whatever whatever I'm eating, I loved.
Yeah. Hello, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் எங்க கிளம்பி இருக்கேன், பயங்கரமா வெயில் அடிக்குது. ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்க போக போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து வில்லேஜ் குக்கிங் சேனல்ல இருந்து எல்லாரும் வந்து அமெரிக்கால வந்து சமைக்க போறாங்க. அது வந்து நாளைக்கு. இன்னைக்கு வந்து மீட் அண்ட் கிரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம். என்னன்னா அவங்கள வந்து welcome பண்ணி அவங்க வந்து எந்த இடத்துல சமைக்க போறாங்க அப்படின்லாம் காமிச்சு கொஞ்ச நேரம் அவங்களோட பேசிட்டு இருந்துட்டு ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன். அப்பதான் அவங்களுக்கும் பயம் இருக்காது, நம்மளுக்கும் அவங்க வந்து செலிபிரிட்டிஸ் அப்படின்ற ஒரு பயம் இருக்காது இல்லையா? ஸோ அதுக்காக வந்து இப்போ வந்து கமிட்டி மெம்பர்ஸ்லாம் போயிட்டு அவங்கள வந்து மீட் பண்ண போறோம். ஸோ அது ஒரு ஒன் ஹவர் ப்ரோக்ராம் அது. ஸோ வீடியோ எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தான் ஆக்சுவலாக இப்போ ஃப்ரைடே வேகமா வந்து கிளம்பியாச்சு. ஸ்கூல் விட்டுட்டு வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நாளைக்கு ப்ரோக்ராமுக்கு வாங்க வேண்டி இருந்துச்சு. நாளைக்கு நான் தான் வந்து காம்படிஷன்ஸ்லாம் சும்மா traditional competition, lemon and spoon அந்த மாதிரி கேம்ஸ்லாம் சும்மா கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஏன்னா அவங்க சமைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து டைம் பாஸ் பண்ணணும்ல, அதுக்காக. ஸோ அதுக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு டக்குன்னு வேற ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இப்போ ஓரளவுக்கு மேக்கப்பும் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. இன்னும் ஒன் ஹவர் இங்கிருந்து டிராவல் பண்ணி போறதுக்கு. ஸோ அங்க போயிட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன பண்றோம், அவங்கள்ட்ட எப்படி இன்ட்ராக்ட் பண்றோம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். உங்களை எல்லாம் கவர் பண்ணலாம்ல? நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ஒரு டென் மினிட்ஸ் லேட்டானாலும் ஓரளவுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம வர்றதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து எல்லாரும் மக்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இன்னும் பார்க்கல, just waiting to say hello to them.
இங்க எங்க இருக்கு இடம்? இருக்காங்க. ஓ அப்படியா, சரி அப்ப நம்ம போலாம். ஆமா, நான் போட்டு அப்படியே எடுத்துன்னு வந்துடுறேன்.
நான் என்ன நினச்சேன்னா, ஜஸ்ட் மீட் அண்ட் கிரீட்ஸ் போயிட்டு நம்ம வந்து ஹலோ சொல்லிட்டு நம்ம வந்துட்டு வந்துருவோம், கொஞ்ச நேரம் அவங்களோட பேசிட்டு வந்துருவோம் அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. டப்பா டப்பாவா வெங்காயம். ஐயோ, வெங்காயம் உரிக்க வச்சுட்டாங்கங்க.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாளுக்காக நம்ம உட்காந்து, ஏன்னா அவங்க அஞ்சு பேர் தான் வந்திருக்கிறாங்க, அவங்களே எல்லாம் வெங்காயம் உரிக்க முடியாது இல்லையா?
வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சாச்சு.
ஸோ அதனால கொஞ்சம் வெங்காயம், அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு வந்து உரிச்ச மாதிரியே பேக்கெட்டில் வாங்கிட்டோம்.
வீடியோ ஆமா ஆமா,
ஸோ அதனால அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து பெரிய வெங்காயம்னு பார்த்தா சின்ன சின்ன வெங்காயம் சின்ன சின்ன வெங்காயம் நம்ம வந்து உரிச்சதே கிடையாது ஆக்சுவலாக இங்கே வந்து.
எங்க சமைக்க?
நான் அது சின்ன வெங்காயமும் நம்ம உரிச்ச மாதிரியே கவரில் போட்டு விற்பாங்க.
யா ஷூர், Akkarai Seemai. எஸ்,
ஸோ அதுதான் நாங்கள் வாங்கிப்போம். இல்லைன்னா ஃப்ரோசன் வெங்காயம் இருக்கும், அதை தான் வாங்கிப்போம். சின்ன வெங்காயம் மோஸ்ட்லி நாங்கள் வந்து லேடிஸ் வந்து இங்கே யாருமே வந்து உட்காந்து உரிச்சிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால இங்கே வந்து பார்த்தா வெங்காயம் உரிக்க வச்சுட்டாங்க.
ஆமா ஆமா, வருவீங்க.
ஸோ டப்பா டப்பாவாக வெங்காயம் வந்து இறங்குது. இந்த வெங்காயம் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உரிக்க முடியாது. ஸோ அதனால் அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி அந்த ஸ்கின் எல்லாம் வந்து உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாத்தையும் தண்ணியில் ஊற வச்சிட்டோம்.
எஸ், அது எனக்கே வருதா வேற யாருக்காவது வருதா? அதான் ட்ரெஷர் கேம். நாளைக்கு கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ்லாம் அங்கங்க ஒளிச்சு வச்சுட்டு அதுதான் ட்ரெஷர் ஹண்ட்.
நீங்க என்ன வேணுமோ பண்ணுங்க.
ஓகே
ஓகே, எத்தனை யூத் வராங்கன்னு தெரியாது, வர்றவங்களை வச்சு வேலை வாங்குங்க. அதோ அதோ அந்த பொண்ணு இருக்கல்ல, அதே மாதிரி இந்த பொண்ணு, இவங்கெல்லாம் வச்சு வேலை வாங்குங்க.
ஓகே, ஆமா பண்ணிடலாம்.
என்னடாமா போலாம்.
ஆக்சுவலா இருக்கா இருக்கா
செவன் ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க போங்க.
போய் நாளைக்கு எங்கெல்லாம் ஊர் சுத்தலாம்னு பாத்துட்டு வாங்க.
நேச்சர் வாக் போயிட்டு வா, ஓடு.
வெங்காயம் உரிகிறோம், சின்ன வெங்காயம்.
நேச்சர் சரியாயிடும் எல்லாமே.
கண்ணுல தண்ணியே வரல. அது என்ன வெங்காயம்னு தெரியல.
அதுக்குதான் சயின்டிபிக்கா சயின்டிபிக்கா நம்ம தண்ணி ஊத்தி வச்சிருக்காங்கல்ல, இதுதான் ஸ்ட்ராட்டஜி.
அது
நாங்கெல்லாம் லேடிஸ்ல நிறைய வீட்டுல சமைக்கணும்னா இப்படிதான் பண்ணுவோம். ஃப்ரிட்ஜ்ல வச்சு எடுத்தாலும் கண்ணு எரியாது.
பாத்தீங்களா, இந்த டெக்னிக்லாம் எல்லாமே எங்களை அழ வச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும். உங்களுக்கு மட்டும் டெக்னிக்.
ஏதோ எங்களால முடிஞ்சது. சொல்லுங்க.
நம்ம ஊர்ல கல்யாணத்தப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி இப்படிதான் உட்காந்து வெங்காயம் பூண்டு ஒரு பக்கம் ஒருத்தவங்க ஆடு கட் பண்ணுவாங்க, சிக்கன் கட் பண்ணுவாங்க.
கட் பண்ணிட்டு மட்டும் இல்ல, கட் பண்ணிட்டு மட்டும் இல்ல, அதை கட் பண்ணிட்டு பாதுகாக்கிறதுக்காக ரெண்டு பேர் மண்டபத்துல போட்டு போயிடுவாங்க.
அத மாதிரி இருக்கு இங்க நம்ம பண்றது. பாதுகாக்கிறது. ஆமா, நாய் உள்ளார வரக்கூடாது, இது வரக்கூடாது, இது வரக்கூடாது சொல்லிட்டு ஒருத்தவங்க படுத்து தூங்குவாங்க பக்கத்துலயே எல்லாத்தையும் உரிச்சு வச்சுட்டு.
மலரும் நினைவுகள்லாம் வருதா?
ஆமா
அப்பதான் ஒரு நாள், இதப்பா பூண்டு பத்துல போய் வாங்கிட்டு வாங்க.
ஆமா.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு போய் கதவை கதையை சாத்துன நாடார் கடையை ஓபன் பண்ண சொல்லி
இவனோட ஃபர்ஸ்ட் கம்யூனியனுக்கு குக் என்ன பண்ணிட்டா எல்லாத்தையும் உரிச்சு வச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டாப்ல. இவங்கதான் படுத்து பக்கத்துலயே படுத்திருந்து ஃபுல்லா பாத்துட்டு.
ஐயோ சாரி.
இப்பெல்லாம் எல்லாமே கான்ட்ராக்ட் விட்டுறாங்க, கேட்டரிங்ல இது பண்ணிடுறாங்க.
என்னதான் கான்ட்ராக்ட் காட்டியிருந்தாலும் நம்ம பண்ற மாதிரி வராதுல நம்ம
ஆமா ஆமா.
இந்த மூக்கு மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
வீட்டுக்கு.
உம்
இந்த மாதிரி வேலை பார்க்கும்போது கொஞ்சம் லேட் ஆயிரும் இல்லையா? இப்போ மணி ஆக்சுவலாக எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருக்குமே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில இருந்து கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஒரு பாட்லக் மாதிரி, ஒரு லெமன் ரைஸு, அப்புறம் புதினா சாதம், கொஞ்சம் சிப்ஸு, அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மிச்ச வேலையை நம்ம வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். ஆளாளுக்கு ஒரு இன்சார்ஜ் எடுத்திருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் போர்டு, இந்த மாதிரி சேஃப்டி போர்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம்.
என்ன இருக்கு இதுல? Be aware of insect.
ஸோ அதெல்லாம் உட்காந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
Okay, what next? Do not enter the pond.
இன்னைக்கே இவ்வளவு வீடியோனா நாளைக்கு எத்தனை எடுப்பீங்க?
ஆ பாத்து கை எறியாம விட்டுருங்க.
Enter.
Okay, நான் பாடுறது
அப்புறம்
ஓகே, சிதம்பரம் பாஸ்கர் ஓகே, சரி. இப்ப
இதெல்லாம் முடிச்சாச்சு. அப்புறம் V C C parking, village cooking channel parking.
அவ்வளவுதான் போல. அப்ப ரெண்டா உடைச்சிருவோமா?
Be aware of wild creatures. Enter again. Do not disturb flowers. Do not disturb flowers. அப்புறம் welcome to V C C. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். மணி வந்து எட்டாகுது. மக்கள் எல்லாரும் கடமையா
அதானே பார்த்தேன், அதானே பார்த்தேன், என்னடா பொறுப்பா இருக்கிறாங்கன்னு நினைச்சேன்.
வீட்ல எல்லாம் செய்வீங்களா மாட்டீங்களா? அதுக்குதான் பனிஷ்மெண்ட்.
துபாய்க்காரரை கூட்டு வந்து கேளுங்க, அவர் முன்னாடி நான் வாக்குமூலம் கொடுப்பேன்.
அவங்க எல்லாம் செய்வாங்க, நீங்க செய்வீங்களா சொல்லுங்க. எல்லாரும் எல்லாரும்
அவரே செய்யும், துபாய்க்காரரே செய்யும் போது லோக்கல் கை நாங்க என்ன செய்ய முடியும்?
எல்லா ஒய்ஃப்டையும் கேட்கணும் நானு.
நாங்க செய்வோம்பா,
சொல்லுங்க. ஓகே குட்.
சரி ஒத்துக்கிறேங்க.
ஆனா உண்மையிலே அது இல்ல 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 நான் ஒத்துக்கிறேன்.
செய்யலாமா இல்லைன்னு ஒரே நிமிஷம் கேளுங்க. நான் எல்லாம் ஒரே போட்டு வைப்போமா?
அமெரிக்கா
இந்த சின்ன வெங்காயத்தை ரேட் எவ்வளவுன்னு நீங்க கரெக்டா சொல்லுங்க.
ஒரு ஒரு பாக்கெட் வந்து எட்டு டாலர்,
இவன்ட்டு கேளுங்க. என்னதான் பண்றீங்க பாருங்க. வெங்காயம் எவ்வளவு?
three to four dollars.
வாரம் வாரம் உங்களுக்கு ஏழு டாலர், உங்களுக்கு ஒரு டாலர்
ஒரு பாக்கெட் வந்து
ஏன்னா நான் இது வாங்குறது இல்ல, ஃப்ரோசன் தான் வாங்குறேன்.
ஆஃபர் இருக்கு.
இது நாங்க வீட்டுல உரிக்கிறது.
ஏதாவது சொல்லுங்க.
ஏன்னா காலையில உங்களுக்கு சமைச்சு ச- சமைச்சு உங்களை எல்லாம் ஆபீஸ்க்கு அனுப்ப வேண்டாமா?
சரி, ஒரு கிலோ கத்திரிக்காய் எவ்வளவு?
அப்ப நான்
ஒரு கிலோ கத்திரிக்காய் எவ்வளவு? ஸ்டார் பாக்ஸ்ல காஃபி கேட்டா கரெக்டா சொல்லுவாங்க அவங்க.
இந்த மாதிரி ஃபன்னாக உட்காந்து எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சுட்டு வேலை பழு தெரியாமல் ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு எயிட் தேர்ட்டி போல் நான் வந்து கிளம்பி வந்துட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ரொம்ப தூரத்துலேருந்து வர்றோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வில்லேஜ் குக்கிங் சேனலோட ப்ரோக்ராமுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். குக்கிங் பண்றாங்க நம்மளுக்காக, mutton biryani and veg biryani. அதை தவிர்த்து நம்ம மக்கள்லாம் நிறைய சமைச்சு எடுத்துட்டு வர போறாங்க. நேற்று நைட்டு போயிட்டு
மீட் அண்ட் கிரீட்டுன்னு கூப்பிட்டுட்டு எல்லாரையும் வெங்காயம் உரிக்க வச்சுட்டாங்க. ஸோ ஒரு எப்படியும் ஒரு அஞ்சு கிலோ வெங்காயம் வரைக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து உரிச்சிருப்போம். நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் ஃபேமிலியாக, இப்போ நம்ம ஊரில் ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா எல்லாரும் சேர்ந்து வெங்காயம் வெள்ளை பூடு அதெல்லாம் உரிப்போம். இப்போல்லாம் கான்ட்ராக்ட் விட்டாச்சு, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக ஒரு ஈவெண்ட்டுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணது வந்து ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அப்புறமா டின்னர் வேற அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து படுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ early morning seven eight o'clock ஆயி ஆயிடுச்சு. ஒரு மணிக்கு தான் வந்து ஃபுட்டு சர்விங் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் பத்து மணிக்கே எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இப்போ இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் போயிடலாம். போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். Okay, it's going to very very fun day. Let's go.
Event நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ நம்மளுக்கு முன்னாடியே ஆல்ரெடி வந்து மக்கள் வந்து அந்த அடுப்பு வைக்கிறது, சட்டி வைக்கிறது இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா கறி வந்து வெந்துட்டு இருந்துச்சு. வில்லேஜ் குக்கிங் சேனல்காரவங்க சீக்கிரமே வந்துட்டாங்க. தாத்தா மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரு. தாத்தாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் தாத்தாவை சேஃபாக வந்து எல்லாருமே வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிட்டோம். ஸோ இதுதான் அந்த ஒர்க்கிங் ஸ்பேஸு. புல்லுக்கு எந்த சேதாரமும் வராமல் நம்ம நார்மலாக தர கல் இருக்கிற தரையிலே வந்து குக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அது மாதிரி இங்கே வந்துட்டு ஒரு கார் பார்க்கிங் ஏரியா மாதிரி இருந்துச்சு, மினி பார்க்கிங்கு. ஸோ அந்த இடத்துல வச்சு அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். எல்லா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து உள்ளே வந்து கட் பண்ணிட்டு இல்லை அரைச்சிக்கிட்டு அப்படி இருந்தாங்க. ஸோ இத்தனை பேருக்கு சமைக்கிறதுக்கு உட்காந்து அம்மியில் அரைக்கிறது வந்து கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால வந்து மிக்சியில் தான் எல்லோரும் நாங்கள் போட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுதான் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம வந்து இந்த வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வர்றது இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
நாலு மூட்டை தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு வண்டி வேற. காலையில ஃபுட்டு வந்து பொங்கல், கொஞ்சம் லெமன் ரைஸ், சாம்பார், சட்னி. பிள்ளைங்களா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கரெக்டா எந்த ரூட்டையும் மிஸ் பண்ணாம வந்தாச்சு.
நைட்டு சில பேர் வாலண்டியர் பண்ண மாதிரி காலையிலைக்கும் ஃபுட்டுக்கு வந்து சில பேர் வாலண்டியர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் நான்லாம் வீட்டில் சமைக்கவே முடியல காலையில். ஏன்னா நைட்டே என்னை வீட்டுக்கு வரதுக்கே ஒம்பதரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சமைக்க முடியல. காலையில் இந்த மாதிரி ஃபுட்டு தந்தது தேவாமிர்தம் மாதிரி இருந்துச்சு. வில்லேஜ் குக்கிங் சேனல்காரவங்களாம் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
இவங்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்.
அதையும் போட்டுறீங்களா? ஏன் நானும் சப்ஸ்கிரைப் பண்ணலங்க, காசு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றாங்க. இங்க போடுங்க பாப்போம். நான் பண்ணலங்க,
நீங்க இத இத கொடுத்து இத போடுங்க பாப்போம்னு சொன்னீங்கல்ல, அதுலயே தெரியும் உங்களுக்கு.
நான் சொல்லிடுவேன், எல்லா கமெண்ட்டையும் போட்டுருவேன். இதுல சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாம் வெளியில போயிருங்க தயவு செய்து.
எல்லாரும் எங்க சொந்தக்காரங்க தான், ஃப்ரெண்ட்ஸ் தான். நீங்க அடிச்சு துரத்துனாலும் போக மாட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. உள்ள வந்து மசாலா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அங்க அடுப்புலாம் ரெடியா இருக்குது. குட்டீஸ் எல்லாம் வந்து காலையில பொங்கல் இறங்காது, நம்ம ஊர் சாப்பாடுலாம் இறங்காது. அதனால அவங்களுக்கு எல்லாம் டோனட் சாப்பிடுறாங்க. மேடம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட வச்சிட்டு இருக்கிறோம். மக்கள்லாம் தடபுடலாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாங்க கொஞ்சம் நாங்க மட்டும் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம் ஜாலியா. வாங்க, என்ன செம்ம ஃபன் எல்லாம் இருக்கு, பாக்கலாம்.
அந்த போட்டோ இதாங்க ரொம்ப கிளாசிக்கா இருக்கு.
Yeah. அந்த ஒஹாயோ போர்டு எடுத்துட்டு
இல்ல இல்ல இருங்க இருங்க தரேன். ஆ ஓகே ஓகே.
ஒரு பத்தரை மணிக்கு மேலே எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. So village cooking channel already cooking start பண்ணிட்டாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பின்னாடி பேக்ரவுண்டில் அவங்க சமைக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு நேச்சர் வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். இங்கே ஒரு பெரிய பாண்ட் இருக்குது. இந்த பாண்டை நிறைய என்ன சொல்கிறது வெங்காய தாமரை செடிங்கள்லாம் இருந்துச்சு. இது சம்மர் இல்லை, ஒரு ஹாஃப் சம்மர் தான். ஆல்மோஸ்ட் சம்மர் முடிய போகுது. அதனால ஃப்ளவர்ஸ்லாம் அவ்வளோவா இல்லை இந்த பாண்டில். இந்த ரூட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நல்ல ஒரு ஷூட்டிங்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரெண்டு ரூட் இருந்துச்சு. இந்த ரூட் வந்து கொஞ்சம் கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
இன்னும் மக்கள் நிறைய பேர் வர இருக்கிறதுனால இங்க வந்து ஒரு இது மாதிரி ஒரு கேனப்பி ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியா தான் இருக்குது, அதனால வந்து கேனப்பி ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
டீ வேணா தரேன், ஷர்ட் கேட்காதீங்க. Fifty cents each.
எங்களுக்கு ஓ வாவ், இது
ஓகே, ஒரு நிமிஷம், நான் ரெண்டு பூன் எடுத்துறேன்.
ஏன் நான் வேணா பாட்டு பாடுறேங்க, அதை வச்சுட்டு வாங்க.
என்ன வேணும்? டக்ட் உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, லெஃப்ட்ல இருக்கு, எடுத்துட்டு வாங்க ஓடு. Are you from Michigan? Are you from Michigan? No?
We are local Aurora.
Oh. <laughs> Because we know that people are coming from Michigan also, so I thought you guys are from Michigan.
Uh, we are from Dayton.
Oh, okay, nice. Okay. Okay.
நம்ம வந்து ஒரு ஸ்டால் வேற போட்டிருந்தோம். அந்த ஸ்டாலில் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிரும் இல்லையா? ஸோ அதுக்காக டோனட்ஸு, அப்புறம் வந்து நன்னாரி சர்பத்து, அப்புறம் வந்து ரேஃபிள் டிக்கெட்ஸு, கொஞ்சம் வந்து கேண்டி, காட்டன் கேண்டி, அப்புறம் சிப்ஸு, இதெல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இன்கேஸ் பிள்ளைங்க குட்டி பசங்களுக்குலாம் ஏதாவது பசிச்சதுன்னா
குறைந்த விலையில் நம்ம வந்து அதை வந்து செல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அது வந்து இது ஆக்சுவலாக டிஎன்எஃப்காக நடக்கிற ப்ரோக்ராமு. டிஎன்எஃப்னா தமிழ்நாடு ஃபவுண்டேஷன். தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் வந்து அமெரிக்காவில் இயங்கி வர்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் ரன் பண்ணி அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு நம்ம இந்தியாவில் இருக்கிற ஸ்கூல்ஸுக்கு, especially the school in the village, ஒரு under privileged school and under privileged சில்ட்ரனுக்காக படிக்கிறதுக்கு, அப்புறம் ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த டிஎன்எஃப் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து வருஷம் வருஷம் வச்சு அதில் கிடைக்கிற ப்ராஃபிட்டை வச்சு ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனாக இந்த டிஎன்எஃப் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த வில்லேஜ் குக்கிங் சேனல் வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு செஞ்சு தர்றதோட நோக்கம்.
Chandni, Chandini is the winner. Yay! On your mark, get set, go! Woo! Ah! <laughs> கேஷுவலா நடந்து வந்துட்டு இருக்கீங்க. Aarthi is the winner. Aarthi, Aarthi, Aarthi. Good job ladies, good job, good job.
நிறைய கேம்ஸ் பிளான் பண்ணியிருந்தோம். ட்ரெஷர் ஹண்ட்டு, அப்புறம் டக் ஆஃப் வார், அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக, அப்புறம் வந்து இந்த பானை உடைத்தல், பொங்கலுக்கெலாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பானை உடைத்தல் போட்டி, இதெல்லாம் வைக்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வந்து டைம் ஆயிடுச்சு அந்த அந்தான்னு சொல்லிட்டு எல்லாம் செட் பண்ணி இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு டைம் ஆயிட்டனால இப்போ நேராக லஞ்சுக்கு போக போகிறோம். ஸோ லஞ்சுக்கு முன்னாடி சில பேரை ஃபெலிசிட்டேட் பண்ணுறவங்களெல்லாம் இன்வைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் இந்த இது. ஸோ இது முடித்த உடனே ஒரு டிஎன்எஃப்காக ஒரு மரத்தான் வந்து ஒரு நேச்சர் வாக் மாதிரி அந்த பார்க்கை சுற்றியே ஒரு வாக் போக போகிறோம். அது முடித்தோடனே லஞ்சு. ஸோ இதுதான் நம்ம வாக்கிங் போயிட்டுருக்குறோம்.
ஏய், நாங்களாம் வாக்கத்தான். ஏய், நாங்களாம் வாக்கத்தான் போறோம். ஒரு டிஎன்எஃப் ஓட வாக்கத்தான் போறோம்.
டிஎன்எஃப் வாக்கத்தான். அதுல நியாட்ஸ் ஜாயின் பண்ணிருக்கோம்.
நியாட்ஸ் ஜாயின் பண்ணுற நியாட்ஸ் வாழ்க. சோ நியாட்ஸ் ஜாயின் பண்றோம். சோ மக்கள் ஆல்ரெடி போயிட்டு இருக்காங்க,
முடிக்கவே போறாங்க, நம்ம இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம்.
அவங்களும் அங்க இருந்து உள்ள இருந்து வராங்கங்க. So walkathon for social cause. Okay, Tamil Nadu foundation. Okay, so அதுக்காக நம்ம வந்து அவங்க வந்து இந்தியால இருக்கிற என்ன சொல்றது கவர்மெண்ட் ஸ்கூலுக்குலாம் ஹெல்ப் பண்றாங்க.
கட் பண்ணி போயிடலாமா?
அப்படிலாம் போக கூடாது. ஹலோ மக்களே, ஹலோ ஹலோ ஹலோ.
நீ பின்னாடி போ அப்படியே.
ஓகே, விழுந்துராத, போதும், thank you.
எல்லாருக்கும் வணக்கம்.
அங்க செம்மையா சமைச்சாச்சு. இப்ப எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா சாப்பிடுவோம். உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லா மக்களையும் எங்களால சந்திக்க முடியல. இருபத்தி ஒன்பது மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது எல்லாரையும் எங்களால சந்திக்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து கொஞ்சம் உங்களெல்லாம் சந்திக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல அங்க இருந்து இங்க கிளீவ்லாந்தை கொண்டாந்து இங்க சமைக்க வச்சதுக்கு டிஎன்எஃப்க்கும் கிளீவ்லாந்து டிஎன்எஃப்க்கும் நாங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இதுக்காக மன்னன் சார், வெங்கடேஷ் சார், இன்னும் டிஎன்எஃப்ல இருக்க எல்லாரும் நிறைய பேர் ரொம்ப சிரமப்பட்டு எங்களை இங்க கொண்டு வந்து அந்த பாத்திரங்கள் ஜாமான்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்துல ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இப்ப டிஎன்எஃப் பத்தி சொல்ல போனா டிஎன்எஃப் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிச்சுக்கிறோங்க சார். நான் பேசுற தமிழ் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. இல்ல இல்ல ஓகே, ரொம்ப நன்றி. அமெரிக்கால வந்து நான் தமிழ் பேசி இங்க உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கும் போது தமிழ் வளர்ந்துகிட்டு இருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறோம். அடுத்து இதுக்கு மேல என்ன சொல்றேன்னு தெரியல. நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத நீங்க பிரியாணியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்லுங்க. நீங்க சொல்றதுலதான் எங்களுக்கு வயிறு மனசு நிறையும். ரொம்ப நன்றி.
நன்றி. வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்காக நாங்கள் தேடி அலைஞ்சு வந்துக்கிறோம். ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி, வணக்கம்.
Welcome ladies. Hi, hello hello. நல்லா இருக்கேன். அடியில ஒரு பிக்சர் எடுக்கலாம். எஸ், சூப்பர். நீங்க ஒண்ணே ஒண்ணு எடுக்கிறீங்களா? நான் உங்களே கவர் பண்ணிருக்கிறேன். அப்படியே எடுங்களேன். அப்படியே பிக்சர் எடு. இதெல்லாம் நம்ம ஏரியா. ஓகே, ஓகேவா? வந்துகிட்டே இருக்காரு.
நம்மளா சேர்ந்து
கேளு கேளு கேளு.
நம்மளா சேர்ந்து ஃபண்ட் ரைஸ் பண்றோம், ஓகேவா? இதுக்கெல்லாம் கேட்க கூடாது. நம்மளா ஃபேமிலி ஃபேமிலியா ஃபண்ட் ரைஸ் பண்றோம்.
இப்படி முறைச்சே நாங்க.
என்ன சாப்பிடுறீங்க?
மட்டன் பிரியாணி. புரட்டாசி மாசம்னால கவலை இல்லை எங்களுக்கு.
அடேங்கப்பா. ஆ, ஆஹா, பக்கத்துலயே உட்கார வச்சிருக்கீங்களே வெஜ்ஜ.
இவங்கெல்லாம் பியூர் வெஜிடேரியன், நாங்களாம் மட்டன். சூப்பரா வெந்திருக்குது, செம்ம யம்மியா இருக்குது, அட்டகாசமா இருக்கு.
சூப்பர், very good.
Thank you for Village Cooking Channel.
ம்,
எங்களுக்கு இவ்வளவு ஒரு அருமையான பிரியாணி, சீரக சம்பா பிரியாணி சமைச்சு கொடுத்ததுக்கு thank you.
அசத்தல்.
Are you comfortable?
Sure.
Yeah, thank you. Yeah. Can you tell me how do you like it?
Oh, it's so good.
Do you like it?
Oh, it's very good. Yep.
How about the spiciness? Do you like the spicy?
I love it.
Yeah. How about you?
Okay.
Yeah.
I love that potato pea thing, and whatever whatever I'm eating, I loved every single thing.
Yay! Yeah. Yay. Nice.
The oh, the coconut um, rice, and then this with the onions, and it excellent.
Yeah. Mm-hmm. Nice. Would you like to taste this, the sweet? This is called gulab jamun.
Oh, I already ate it.
Yay, you finished it. <laughs>
It's so good.
Woo! <laughs> Nice. <laughs> Thank you. Thank you so much.
I think my plate speaks evidence for itself.
Oh, <laughs> it's empty already. Would you like to have more?
Uh, no, I'm full.
No, good, good.
Thank you.
Yeah. Thank you. Thank you so much.
போக போக நிறைய கூட்டம் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து பிள்ளைங்களெல்லாம் வந்து ஸ்பெஷல் கிளாஸஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம ப்ரோக்ராம்க்கு வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பரா இருந்துச்சா? Super, very good. Thank you.
கொஞ்சம் சாப்பிட்டு முடிக்க முடிக்க எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்காக வில்லேஜ் குக்கிங் சேனல் வந்து ஒரு கார்னரில் பொறுமையாக அவங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியல. நான் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுல பிஸியாக இருந்தனால பார்க்க முடியல. பட் ஆனால் அவங்க வந்து நம்மளுக்காக பொறுமையாக ஒரு இடத்துல வெயிட் பண்ணி ஒரு கார்னரில் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நின்றுக்கிட்டு நம்மளுக்காக ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ரெடியாக இருந்தாங்க. ஸோ நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு போய் முடிச்சுட்டு எல்லாரும் பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம்.
Okay.
B C C team ஒரு ஓ போடுங்க.
Oh! Ready, one, two, three, go.
Fire பான் என்ன நம்ம ஃபயரை கொளுத்திடுவா?
வீடியோவை உங்களை பார்க்கறதுக்காக நாங்கள் தேடி அலைஞ்சு வந்திருக்கிறோம். ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி, வணக்கம்.
அவ்வளவுதான். சூப்பரா வில்லேஜ் குக்கிங் சேனல் வந்து நம்மளுக்கு சமைச்சு mutton biryani and veg biryani போட்டாங்க. அதை தவிர்த்து நம்மளும் நிறைய ஃபுட்டு கொண்டு வந்திருந்தோம். ஸோ எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சூப்பரா இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. ஸோ that வேற என்ன வீடியோலாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடியில கமெண்ட்ல சொல்லுங்க. And thank you so much for watching and uh, subscribing my channel. Thank you, viewers.